அடுத்தபடியாக தனுசு ராசி நேயர்கள். இவர் 6ஆம் இடத்துல சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ல் குரு பகவான் வந்து இந்த ஆண்டு அமைகிறார். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய ஒரு குருவாக உட்கார்ந்திருக்கார். குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த குரு இருக்கார். 6இல் குரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ருணத்தை உண்டாக்கும், ரோகத்தை உண்டாக்கும். ருணம்னா பண பிரச்சனை, ரோகம்னா வியாதிகள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எது வந்தாலும் ஒரு தெளிவு பிறக்கும். அது ஒரு மிக முக்கியமாக ஒரு அமைப்பு அமையுது. ஏதாச்சும் ஒரு தெளிவு பிறக்கக்கூடியது. பண கஷ்டம் நீங்கும், பொருளாதார கஷ்டம் நீங்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பணத்தில் வர பிரச்சனை, கொடுக்கல் வாங்கக்கூடிய பிரச்சனை, இவை எல்லாமே நிவர்த்தி ஆகும். போட்டியாளர்களின் சதிகளை வந்து தவிடுபடியாக்கி விடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு இந்த ராசி நேயர்களுக்கு. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது உடல் உபாதைகளும் கொஞ்சம் ஏற்படும். சில நேரங்களில் உடல் உபாதைகள் ஏற்படும். உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இந்த ராசி நேயர்களுக்கு அமைகிறது.